ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான மெத்தடில் ஒரு டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் அன்றைக்கி அரை கிலோ மீனை நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் போட்டு நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். மேரினேட் பண்ணி வைக்க மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் அளவு தனியாத்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் அளவு மிளகுத்தூள், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போல் அளவு ஜீரகத்தூள். நீங்கள் இது கூட கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். எல்லா மசாலா பவுடரும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி கைகளால் லைட்டாகவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இதுக்கப்புறமா நம்ம அந்த கிண்ணத்தை வந்து நல்லா குலுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம குலுக்கிறனால மசாலா எல்லாமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி அந்த ஃபிஷ் கூட நல்லாவே மேரினேட் ஆகும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அல்லது ஒன் ஹவர் வந்து நம்ம மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் போல் அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்ச ஃபிஷ்ஷை வந்து ஒன்று ஒன்றா அந்த ஆயிலில் சேர்த்துக்கிடலாம். நான் அன்றைக்கி ரெண்டு அல்லது மூணு துண்டுகளை வந்து சேர்க்குறேன். உங்கள் பேன் எந்த அளவு அகலமோ அந்த அளவு நீங்கள் வந்து ஃபிஷ் துண்டுகளை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஒரு சைடு வந்து பெரட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஒட்டாமல் வரும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் நல்லாவே ரெண்டு சைடு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடலாம். ரெண்டு சைடுமா நல்லா பெரட்டி விட்டு நல்லா வெந்தது ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம டேஸ்டி அண்ட் சிம்பிளான ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் வறுவலை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.